மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில். வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். www.paramporulfoundation.in.
Vijay என்னுடைய தம்பி, தமிழ் சினிமாவின் மூத்த நட்சத்திரம், உச்ச நட்சத்திரம். அவன் அரசியலுக்கு வருவது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அண்ணன் தனியாக போராடக்கூடாது, அதனால தம்பி வந்து கை கோர்க்கிறான், அவனை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு பேசின அண்ணன் சீமான் இன்னைக்கு விஜய் நடுரோட்டில் நின்னானா லாரி அடிபட்டு செத்து போயிடுவான், உன்கிட்ட என்ன கொள்கை இருக்கு, உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ எல்லாம் எதுக்கு அரசியல் வந்த, உன்னை யார் கெஞ்சின அரசியல் வரணும்னு, உன் வாசல்ல இருக்க செக்யூரிட்டி கூட உன்னை வந்து அரசியலுக்கு கூப்பிட மாட்டான், நீ வந்து என்ன சாதிக்க போற அப்படின்னு வசைபாடி இருக்கிறாரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். திடீரென்று ஏன் இந்த மனமாற்றம் அப்படின்னு எல்லாருமே இவரை நோக்கி கேள்விகள் வைக்கிறாங்க. ஆனா அதற்கு அவரின் தம்பிகள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து இவரோட கொள்கைகள் வந்து நிறைய மாற்றங்கள் வேணும், விஜய் வந்து கொள்கையை மாத்திக்கலன்னா நாங்க இப்படிதான் தொடர்ச்சியா வந்து விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜய் வந்து அவருடைய படங்கள்ல வந்து நிறைய அரசியல் பேசிட்டே இருப்பாரு. அவர் பேசக்கூடிய அரசியல் சார்ந்த கருத்துக்கள் வைக்கும் பொழுது பல பிரச்சனைகள் அவரோட திரைப்படங்கள் எல்லாத்தையுமே உருவாச்சு. அந்த படங்களுக்கு பிரச்சனை வரும்போது முதல் குரலாக, முதல் அறிக்கையாக அண்ணன் சீமானின் குரல் வந்து பதிவாகும். என்ன காரணம்னா, இவன் ஒரு தமிழ் மகன், அவன் வந்து பேசினா என்ன தப்பு, இருக்கக்கூடிய அரசியல் யதார்த்தத்தை தானே அவன் பேசுறான் அப்படின்லாம் சப்போர்ட் பண்ண ஒருத்தர் விஜய் அரசியலுக்கு வராருன்னு சொன்னப்பையும் ரொம்ப அதிகமாக வரவேற்பு கொடுத்தாரு. ஏன் அண்ணன் வந்து தனியாக போராடிட்டு இருக்கேன், தம்பி வரட்டும், தம்பி திமுகவை தான் தாக்கி பேசுவான் அப்படின்லாம் சொன்ன ஒருத்தர் இன்னைக்கு பயங்கரமா மாத்தி பேசுறாரு. குறிப்பாக இவர் ஐயா மு க ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் தான் அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டது. பல பேர் பல விதமா சொன்னாங்க, இல்லைங்க சீமான் வந்து அப்படிலாம் பேச மாட்டாரு, அப்படிலாம் திமுக கூட போய் கை குலுக்கிடுவாரா அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனா உண்மையிலேயே இப்ப அண்ணன் சீமான் நடந்துக்கிறத பார்த்தா விஜயை தாக்குறதுக்கு மிகப்பெரிய காரணமா பின்னாடி திமுக இருக்கும் அப்படின்னு யோசிக்க வைக்குது. எப்பயுமே விஜய் வந்து இந்த அளவுக்கு கடுமையா பேசினதில்லை. ஆனா இப்ப ஒருமையில பேசுறதும் சரி, அவர் வந்து ரொம்ப இழிவா பேசுறதும் சரி, ஒரு மேடை நாகரிகம் அதையும் கடந்து பேசுறாரு. அண்ணன் சீமான் சொல்லுவாரு, நான் வந்து வன்மம் வச்சு கருவறுப்பேன், ஒருபோதும் திமுக அவனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்களோடு நெருங்கி பழகுனவங்களுக்கு தெரியும் திமுக குடும்பத்தை எந்த அளவுக்கு கீழே இறங்கி பேசுவாரு, தனிமையில இருக்கும்போது எப்படியெல்லாம் பேசுவாரு அப்படின்றது அவர் கூட நெருங்கி பழகுனவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் இன்னைக்கு திமுக அதிமுக அப்படின்ற கட்சியை விட்டுட்டு, பாஜகன்ற கட்சியெல்லாம் விட்டுட்டு, காங்கிரஸ் எல்லா கட்சியும் விட்டுட்டு விஜயை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இந்த அடி ஏன் அடிக்கிறாரு அப்படின்னு எல்லாருக்குமே யோசிக்க வைக்குதுல. உடனடியாக நாம் தமிழர் இருக்கக்கூடிய தம்பிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, இல்ல விஜய் வந்து அவரோட கொள்கை தலைவரை எப்ப பெரியாரை கொண்டு வந்தாரோ அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய நெருடலாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஒருவேளை விஜய் வந்து பெரியாரை கொண்டு வந்தது தப்பு அப்படின்னு நீங்க உணர்த்துறீங்க, நீங்க பெரியாரை எத்தனை வருஷமா தூக்கி பிடிச்சீங்க? 2009 துவக்கப்பட்ட கட்சி கிட்டத்தட்ட 2023 வரைக்கும், கிட்டத்தட்ட ஈரோடு இடைத்தேர்தல் வரைக்குமே நீங்க பெரியாருக்கு மலர் வணக்கம் செலுத்தியிருக்கிறீங்க, வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறீங்க, பெரியார் தான் எங்களுக்கு வழிகாட்டின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ நீங்க என்ன சொல்றீங்க? அண்ணன் சீமானே சொல்றாரு, நான் வந்து அந்த பாதையில போயிட்டே இருந்தேன், இப்போ அந்த பாதை தவறுன்னு தெரிஞ்சிருச்சு, நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, நீங்க போன பாதை தவறுன்னு சொல்லி நீங்க திரும்பி வந்தீங்களே, இப்ப விஜய் போகட்டும், ஒருவேளை அவர் தப்பு, அந்த பாதை சரியில்லைன்னு நினைச்சாருன்னா அவர் அந்த முடிவு எடுத்துட்டு போறாரு. உங்களை எப்படி யாரும் நிர்பந்தப்படுத்த முடியலையோ அதே போல விஜய் யாரும் நிர்பந்தப்படுத்த முடியாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, விமர்சனம் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்க அண்ணனை பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொச்சையான வார்த்தைகள்ல பேசுறது, அதெல்லாம் பண்றது. நான் ஒரு விஷயத்தை தெளிவா உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திடுறேன். நானே நாம் தமிழர் கட்சியில நெருங்கி பழகினவன் தான், பயணம் பண்ணவன் தான். அதனால எனக்கு தெரியும் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த மாதிரி ஒரு நோக்கத்துல இருப்பாரு, எப்படி தெளிவா இருப்பாரு தன்னோட பாதையில. ஆனா கடைசி ஒரு 3 ஆண்டுகளா பார்த்தோம்னா அண்ணன் சீமான் அவர்கள் அவர் போகக்கூடிய பாதையில கொஞ்சம் பிசிறு தட்டி தடமாறிட்டாரோ அப்படின்னு யோசிக்க வைக்குது. இப்ப விஜய் வந்து வந்திருக்காரு, அவர் யாருக்கு உதவியா இருக்க போறாரு? ஒருவேளை நீங்க விஜயோட சேர்ந்து பயணம் பண்ணா அது யாருக்கு வலு சேர்க்கும்? உங்களுக்கு வலு சேர்க்கும், நீங்க அவருக்கு வலு சேர்ப்பீங்க. இது மிகப்பெரிய ஒரு த்ரெட்டா திமுக இருக்கும். ஆனா இப்ப நீங்க பண்ணக்கூடிய இந்த வேலை என்ன பண்ணுது? திமுகவுக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா மாறுது. நீங்க இப்ப விஜய் இவ்வளவு தூரம் அட்டாக் பண்ணி பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஒரு இடத்துலயாவது நீங்க ஆரம்பத்துல நீங்க என்ன சொன்னீங்க? நானும் விஜயும் தனியா கார்ல போனோம், கிட்டத்தட்ட நடுவில் வந்து நள்ளிரவுல ஒரு 2-3 மணி நேரம் நாங்க பேசினோம், விஜய் என்கிட்ட இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாரு அப்படின்னு பொதுவெளியில நீங்க தான் சொன்னீங்க. ஒரு இடத்துல கூட அவரு அண்ணன் சீமானோட நான் பேசினேன், பார்த்தேன், இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. இப்பயும் நீங்க அவரை தொடர்ச்சியா வந்து இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி பேசுறீங்க. ஆனா ஒரு இடத்துலயும் அவரை வந்து உங்களை அட்டாக் பண்றதே இல்லை. இது யாருக்கு அவமானம்ன்றதை நீங்க தான் யோசிக்கணும். நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே அண்ணன் பேசிட்டாரு உடனே நம்மளும் விஜயை தாக்கி பேசுறோம் அப்படின்னு பேசுறாங்க. நல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாம் தமிழர் வந்து 8% ஓட்டு பெற்று ஒரு அங்கீகாரம் செய்யப்பட்ட கட்சியா இருக்கிறாங்க. அந்த 8% வாக்குகள்ல விஜயை ஆதரித்த ரசிகர்களா இருந்திருப்பாங்கல்ல, அவங்களோட வாக்கும் இருக்கும்ல. அப்ப அந்த வாக்குகளை சிதைய விடாமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? ஒரு நல்ல தலைவன், நல்ல நிர்வாகிகள் என்ன பண்ணணும்? விஜய் போற பாதை தவறா இருக்கா? சரி, அவர் போற பாதை தவறா இருக்கு, அவரை விமர்சனம் பண்ண தேவையில்லை, எங்களுக்கு விஜய் ஒரு ஆளே கிடையாது, நாங்க அவரை பார்த்தாலும் பயப்படவே இல்லைன்னு சொல்றீங்க. ஐயா கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சப்போ அவரை விமர்சனம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு அண்ணன் சீமான இடத்துல பல நிர்வாகிகள் முறையிட்டாங்க. ஏன்னா கமலஹாசனை பேசவே மாட்டீங்கன்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நேரடியா பார்த்தவர்களுக்கு தெரியும். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், கமலஹாசனை நம்மளாம் பேசி பெரிய ஆளாக்கி விட வேண்டாம், அவரே கரைஞ்சு போயிடுவார்னு சொன்னாரு. சொன்னது போல அவர் கரைஞ்சு போனாரு. நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் பயந்துட்டீங்க. ஏன்னா சர்வே சொல்லுது, இன்னைக்கு இருக்கக்கூடிய அளவுல விஜய் மினிமலா ஒரு ஓட்டு எவ்வளவு வாங்குவார்னா 10% வாங்குவாரு. ஐயா விஜயகாந்தோட நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் ஐயாவை விட விஜய் கிட்ட அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. அப்பேற்பட்ட விஜயகாந்தை எடுத்த எடுப்புல 8% ஓட்டு வாங்கினாரு. அப்ப விஜய் வந்து ஒரு 10% வாங்க மாட்டாரா? அப்படி வாங்கினாருன்னா அது யாருக்கு அவமானம்? நீங்களே யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய தத்துவம், இவ்வளவு பெரிய கொள்கை கோட்பாடு இவ்வளவும் வச்சு அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் தமிழரோட தத்துவத்துல யாரும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. அண்ணன் சீமான் காலத்திற்கு பின்னாலும் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு நாம் தமிழரோட சீமானிசம் உறுதியா நிற்கும். ஆனா இப்ப எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் இருக்குல்ல, அது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு பேராபத்தா போயிட்டு இருக்கு. நீங்க பேசுறீங்க விஜய் வந்து தொடர்ச்சியா இவ்வளவு தூரத்துக்கு விமர்சனம் பண்ணி பேசுறது உங்களுக்கு தான் பேக் ஃபயரா மாறும், உங்களுக்கு தான் டிராபேக்கா மாறும். எல்லாருமே யோசிப்பாங்கல்ல, சீமான் யாரை பத்தி இவ்வளவு பதட்டப்பட்டதில்ல, திமுகவை பத்தி விமர்சனம் பண்றதை விட்டுட்டு இப்ப முழு நேர வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா சாட்டை துரைமுருகன், அவர் எப்ப பார்த்தாலும் திமுக விமர்சனம் பண்ணி பேசுவாரு. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் உங்களை ஜெயிலில் வச்ச ஒரு கோஷ்டி, அந்த கோஷ்டி திமுக கோஷ்டி, அந்த கட்சியை விமர்சனம் பண்றதை விட்டுட்டு இன்னைக்கு விஜய்க்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவரோட தொண்டர்களை பார்த்து சொல்றீங்க அரசியலே தெரியல, கோமாளிகளா இருக்கிறாங்க. சரி, நாம் தமிழர் கட்சி 2009 துவக்கப்பட்ட போது கூட இருந்த எல்லாருமே எப்படி இருந்தாங்க? ஃபெடல் காஸ்ட்ரோ சேகுவராவா இருந்தாங்க. எல்லாருமே அரசியல் கற்று இன்னைக்கு அவன் ரசிகனா இருக்கான், நாளைக்கு ஒரு தொண்டனா மாறுவான், அதுக்கப்புறம் ஒரு நல்ல நிர்வாகியா மாறுவான், ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினரா மாறுவான். அதுக்கு காலம் நேரம் அவகாசம் இருக்குல்ல. அதை விட்டுட்டு எடுத்தெடுப்புல நீங்க விஜயை மட்டும் கொச்சப்படுத்தல, அவரை பின்னாடி பின்தொடரக்கூடிய எல்லா ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவரோட ரசிகர்களை இன்னைக்கு தொண்டர்களை மாறி இருக்கக்கூடிய எல்லாரையும் கொச்சப்படுத்துறீங்க. அவர் கூடவே நடந்து போறாங்க, தெருவெங்கிலும் கூட்டமா வந்து அதெல்லாம் ஓட்டா மாறிடுமா? நயன்தாரா போனாலும் தான் கூட்டம் வருது அப்படின்னு சொல்றாங்க. சரி, நயன்தாரா போனா கூட்டம் வருது அப்படின்னா நயன்தாரா ஒரு கட்சி ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு வந்து நின்ற முடியுமா? இதெல்லாம் எந்த விதமான ஒப்பீடு யோசிச்சு பாருங்க. இதுல இருந்து என்ன எல்லாருக்குமே தெரியுதுன்னா, திமுக எந்த அளவுக்கு பயப்படுதோ அதே போல நாம் தமிழரும் பயப்படுது. என்ன காரணம்னா, நாம் தமிழரை விட இவங்க அதிகமான ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா அதை நாம் தமிழர் கட்சியால ஜீரணிக்கவே முடியாது. பொதுமக்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பம் உருவாயிரும். என்னன்னா விஜய் தான் ஒரு மாற்று சக்தியா வரப்போறாரு. இப்ப என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அதிமுகவை விமர்சனமே பண்ண மாட்டீங்க அப்படின்னு நாம் தமிழர் விஜயை பார்த்து சொல்றாங்க. இதை நாம் தமிழர் சொல்லலாமா? நாம் தமிழர் கடுமையா அட்டாக் பண்ண ஒரு வீடியோ யாராவது ஒருத்தர் இருந்தா ஷேர் பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி பத்தி, ஓபிஎஸ் பத்தி, அம்மையார் ஜெயலலிதா பத்தி ஒருபோதும் கிடையாது. அதிமுகவை தாங்கி பிடிச்ச கட்சி நாம் தமிழர் கட்சி. 2011 ஊர் ஊரா போய் அந்த கட்சிக்கு பிரச்சாரம் பண்ண கட்சியும் தலைவரும் அண்ணன் சீமான். அப்படி இருக்கக்கூடிய நீங்க ஏன் சொல்றீங்க? அதே போலதாங்க நீங்க என்ன நிலைப்பாடுல இருந்தீங்களோ அதே போலதான் விஜய் இருக்கிறாரு. நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க, விஜய் எதற்காக இவ்வளவு தூரம் திமுக அட்டாக் பண்ணி பேசுறாருன்னா, அவர் பர்சனலாவும் காயப்பட்டிருக்காரு. இந்த கட்சிகள் பண்ண அந்த திமுக கட்சி அவர் பட ரிலீஸ் அப்பெல்லாம் எவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்கு, அவருக்கு எவ்வளவு பிரஷர் கொடுத்திருக்கு அப்படின்றது அவருக்கு தெரியும். அப்ப அவருக்கு பர்சனல் அட்டாக்கும் இருக்க தான் செய்யும். அதனால அவர் திமுக அட்டாக் பண்றாரு. மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக தான். அப்ப திமுக கட்சியை சாடி தான் அவர் பேசுவாரு. ஆட்சியில இல்லாத அதிமுக பேசினா அவர் கோமாளி நினைக்க மாட்டாங்களா எல்லாருமே? அதே போலதான் பாஜக மத்தியில ஆட்சியில இருக்கு, பாஜக வந்து அவர் அட்டாக் பண்ணி பேசுறாரு. அண்ணன் சீமான் இவ்வளவு விஷயத்தை விஜயை பார்த்து கொந்தளிச்சு பேசக்கூடிய நீங்க நிர்மலா சீதாராமனை சந்திச்சீங்க, குருமூர்த்தியை சந்திச்சீங்க அப்படின்னு எல்லாரும் ஆதாரப்பூர்வமா அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி ஒரு கடுமையான அட்டாக் பண்ணி நீங்க ஏதாவது பேசியிருக்கீங்களா? நான் சந்திக்கல, சந்திக்க வேண்டிய தேவையில்லை சொல்லி முடிச்சுட்டு போயிட்டீங்க. எப்படி வந்து நெருப்பு இல்லாம புகைச்சல் இருக்காதோ அதே போலதான் உங்களை சுத்தி பல விமர்சனங்கள் தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்காங்க. நீங்க போன பாதையிலிருந்து தடம் புரண்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்க கூட இருந்த எல்லாருமே உங்களை விட்டு விலகி போயிட்டு இருக்காங்க. முதல்ல உங்க கட்சியில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணுங்க. ஒரு நல்ல கட்சி, நல்ல தலைவன். 2016, 2021, 2019, 2024 இந்த 4 தேர்தல்களில் போட்டியிட்ட எத்தனை வேட்பாளர்கள் இன்று வரை உங்களோட பயணம் செய்யறாங்க? ஒவ்வொரு தேர்தலுக்கு புது புது வேட்பாளரை நிறுத்துனீங்கன்னா உண்மையிலேயே நீங்க உங்க கட்சியை ஜெயிக்க வைக்கணும்னு வேலை பார்க்குறீங்களா, இல்ல உண்மையிலேயே பிற கட்சிகள் ஜெயிக்கணும்னு நீங்க வேலை பார்க்குறீங்களா?
இன்னைக்கு விஜய் வந்து நீங்க ஏன் இவ்வளவு தூரம் பேசுறீங்க? அவர் விஜய் ரொம்ப ஸ்மார்ட்டா மூவ் பண்றாரு. உங்களை ஒரு இடத்துல கூட உங்க பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாரு, உங்க கட்சி பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் பொதுவா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டே போறாரு. தெளிவா சொல்லிட்டாரு மதுரை மாநாட்டிலேயே, நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, என்னோட நோக்கம் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் தான். அவரே ஒரு இமேஜை கிரியேட் பண்றாரு. 2026 வந்து வரலாறு திரும்புகிறது, நாங்கள் வெற்றி பெறுவோம்னு. அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, ஆனா அப்படி ஒரு பிராண்டிங் பண்றாருல. உண்மையிலே சர்க்கார் படத்தில் அவர் சொல்வது போல பிராண்டிங்ல நான் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவார் இல்லையா, அது போல தான் இப்போ அவர் தொடர்ச்சியா வேலை பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே தெரியும் அவர் மிகப்பெரிய அளவுல சிஎம் எல்லாம் போய் எடுத்துருப்புல போய் உட்கார போறது இல்லை. ஆனா நம்பிக்கையோட பேசுறாருல, நான் வந்து 2026 மிகப்பெரிய சேஞ்சை கொண்டு வர போறோம், வரலாறு திரும்புகிறது, நாங்கள் மாற்றம் படைப்போம் அப்படின்னு சொல்றாருல, வாகை சுடுவோம் சொல்றாருல. உங்க தம்பியா நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே எவ்வளவு மாற்று நிலைப்பாடு, விஜய் எவ்வளவு தூரம் நீங்க வந்து ஆதரிச்சு பேசியிருக்கீங்க, இப்ப எதற்காக நீங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு கடுமையை எதிர்த்து பேசுறீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு நம்மளுடைய இலங்கையில வந்து இலங்கை தமிழர்களை 1.5 லட்சம் பேரை கொன்னு குவிச்சாங்கல்ல, அதுக்கு யார் துணை போனாங்க? அதுக்கு தானே நீங்க கட்சியை ஆரம்பிச்சேன், அதுதான் என் கொள்கை, அதுதான் என் நோக்கம் சொன்னீங்கல்ல, அதுல கவனம் செலுத்துங்க. உங்களை தேடி உங்களுடைய பொதுமக்களும் சரி, உங்களுடைய வாக்காளர்களும் சரி, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய இளைஞர்களும் உங்களை விட்டு எங்கேயுமே போக போறதில்லை. ஆனா தொடர்ச்சியா நீங்க இதே போல ஒரே ஒரு பிராண்ட் பண்ணிட்டு ஒரே ஒரு அஜெண்டாவோட திமுக செய்யக்கூடிய வேலையை நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அதே அளவுக்கு ஆதரவு திரும்ப பெறுவதற்கு தமிழ்நாடு மக்களுக்கு ரொம்ப நேரம் டைம் ஆகாது. அதான் அண்ணன் சீமான் அவர்கள் யோசிச்சு பார்க்கணும். ஏனென்றால் இந்த வீடியோ நான் ஏன் பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியின் தத்துவத்தையும் கொள்கையும் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒருத்தனாவும் அண்ணன் சீமானையும் நேசிக்கக்கூடிய ஒருவனாவும் ஒரு நலம் விரும்பியா நான் சொல்றேன். இதை புரிந்து கொள்ளாமல் கட்சியின் தம்பிகள் அண்ணன் திட்டிட்டாரு விஜய, உடனே நம்மளும் திட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமா பேசுறது, கொச்சையான வார்த்தைகள்ல வந்து ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல போய் சண்டை போறதை விட்டுட்டு 2026 தேர்தலில் எப்படி திமுகவை வீழ்த்த வேண்டும், அதிமுகவை வீழ்த்த வேண்டும், பாஜக காங்கிரஸை வீழ்த்த வேண்டும், நம்ம எப்படி ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்ற வேலையை செஞ்சீங்கன்னா உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்கு 2026 ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுக்கும். இல்ல நாங்க விஜயை தான் திட்டிகிட்டே இருப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எந்த சிங்கிள் டிஜிட்ல நீங்க நின்னீங்களோ அதே சிங்கிள் டிஜிட்ல தான் 2026லயும் உங்களுக்கு காலம் பதில் சொல்லும்.